ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு எஸ்எம்ரியல் எஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கானை கிளிக் பண்ணிடுங்க ரோடுவேஸ் இடம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அயலூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க பைபாஸ் ரோட்டுக்கு மிக அருகிலேயே இந்த இடம் அமைந்துள்ளது நல்லா கமர்சியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க மொத்தமாக பன்னெண்டு ஏக்கர் நீளம் விற்பனைக்கு உள்ளது ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ்ச்சி விடா உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தால் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் சிறிது விலை குறித்தும் பேசிக்கலாம் ரோடு பேஸில் குறைந்த விலையில் இடம் உங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் நம்ம ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தேங்க் யூ